முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் தமிழக முதலமைச்சரின் அறிவுறுத்தலின்படி டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் KH Salim அவர்களின் வழிகாட்டுதலின்படி சிறப்பு மருத்துவ முகாம் புதுக்கோட்டை அருகே வடசேரிப்பட்டி கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு வடசேரிப்பட்டி ஊராட்சி மன்ற கவுன்சிலர் கண்ணதாசன் தலைமையில் நடைபெற்ற இம்மருத்துவ முகாமில் தொற்றா நோய்களான சர்க்கரை நோய், இருதய நோய், புற்றுநோய், ஆஸ்துமா நோய் மற்றும் பல்வேறு நோய்கள் பற்றிய விழிப்புணர்வும் நோய் கண்டறியும் பரிசோதனையும் செய்யப்பட்டன. தொற்றும் நோய்களால் தொற்று பரவாமல் தடுக்கும் முன்னெச்சரிக்கை பற்றி எடுத்துக் கூறப்பட்டது. டீம் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் இருக்கை மருத்துவர் திரு அருவரசு அனைவருக்கும் பரிசோதனையும் ஆலோசனையும் வழங்கினார். முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முகாம் ஏற்பாடுகளை டீம் மருத்துவமனையின் பொது மேலாளர் ஜோசப், மக்கள் தொடர்பு அலுவலர் செல்வம் ஆகியோர் ஏற்பாடுகள் செய்திருந்தனர். முடிவில் திட்ட ஒருங்கிணைப்பாளர் பாண்டியராஜ் அனைவருக்கும் நன்றி கூறினார்.